எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்னைக்கு ஒரு சூப்பரான பதிவு. மனித வாழ்வும் பணமும். மனித வாழ்வும் பணமும். ஒரு மனிதன் வாழ்வதற்கு ஒரு 4 விஷயம் தாங்க இன்றியமையாதது. 1 காற்று, 2 நீர், 3 உணவு, 4 உடை. இந்த நீர், காற்று, உடை, உணவு, இதில் பணத்தை எது கூட நீங்கள் ஒப்பிடுவீங்க? பணத்தை எது கூட ஒப்பிடுவீங்க? ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி பணத்தை ஒப்பிடுவார். ஒருத்தர் பணத்தை காற்றுன்னு சொல்லுவார், ஒருத்தர் பணத்தை நீருன்னு சொல்வார், ஒருத்தர் பணத்தை உடைன்னு சொல்லுவார், ஒருத்தர் பணத்தை உணவுன்னு சொல்லுவார். நீங்கள் இது நாள் மட்டும் பணத்தை ஒரு மிகப்பெரிய பொருள், அது இருந்தால் தான் எல்லாம் நடக்கும், அது இருந்தால் தான் எல்லாமே கிடைக்கும், பணம் பத்தும் செய்யும் அப்படின்னெல்லாம் நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா இன்றைக்கி அதை வாஷ் அவுட் பண்ணிடுங்க. உண்மையிலுமே சொல்கிறேங்க, பணத்தினால் ஒன்றுமே உங்களுக்கு கிடைக்காது. இப்போ ரீசனாக கொஞ்ச நாளாக நான் நிறைய அனலைஸ் பண்ணதில் சொல்கிறேங்க, ஒருத்தங்க கிட்ட பணம் நிறையா இருக்குது, எங்கே போனாலும் நிறையா பணத்தை கொடுக்குறாங்க, எவ்வளோ நாளும் பணம் கொடுக்குறாங்க. அந்த பணம் கொடுக்கறனால அவங்களுக்கு ஒரு மரியாதை கிடைக்குது. எங்கே போனாலும் பெரிய மரியாதை, ராஜ மரியாதை அப்படிங்கிற மாதிரி கிடைக்குது. அவரை சுற்றி எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூட்டம் இருந்துகிட்டே இருந்திருக்கு. அவர்கிட்ட நான் ஒரு நாள் சொன்னேன், அண்ணா நீங்கள் வந்து பணம் கொடுக்கறத ஸ்டாப் பண்ணுங்கண்ணா, பணம் மட்டும் கொடுக்கறத ஸ்டாப் பண்ணுங்கண்ணா அப்படின்னு சொன்னேன். ஏன்டா மோகன் அப்படி சொல்கிற அப்படின்னு கேட்டாங்க. நீங்கள் எனக்காக ஒரே ஒரு நாள் ஸ்டாப் பண்ணுங்கண்ணா அப்படின்னாங்க. அந்த பணம் கொடுக்கறதை அவர் தவிர்த்த 2 நாளில் அவர் கூட இருந்தவங்க அவரை விட்டு போனாங்க. எங்கெல்லாம் அவருக்கு மரியாதை கொடுக்கப்பட்டதோ அந்த மரியாதை எல்லாமே அவருக்கு 2வது இடமா மாறுச்சு. யார் ஒருத்தர் பணம் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு அந்த முதல் மரியாதை எல்லாம் போச்சு. இது நாள் மட்டும் அவர் தான் ஃபஸ்ட்டுன்னு சொல்லிட்டு இருந்த இடத்துல இப்போ அவரை 2வதாக சொன்னாங்க. இப்போ நான் மறுபடியும் அவரை போய் சந்தித்தேன், என்னென்ன நடந்துகிட்ருக்கு அப்படின்னு. அப்போ அவர் என்கிட்ட சொன்னார், மோகன் நீ சொன்னது கரெக்டு தான், பணம் கொடுத்துருந்தப்போ எனக்கு கொடுத்த பேரு புகழ் மரியாதை எல்லாமே பணம் கொடுக்கறத நிறுத்தினதுக்கப்புறம், பணம் நான் கொடுக்கறத ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் எனக்கு அந்த மரியாதை கிடைக்கல. என்ன சொல்லட்டும், நானும் ஒரு சராசரி மனித மாதிரி வாழ ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னார். ரொம்ப வேதனையாக இருந்துச்சுங்க. பணத்துக்காக ஒருத்தங்க கிட்ட நடிச்சுட்டு அவங்கக்கிட்ட வேணுங்கிறதையும் வாங்கிட்டு அவங்களுக்கு மரியாதை கொடுக்குற மாதிரி இருந்துட்டு மறுபடியும் பணம் தீர்ந்ததுக்கப்புறம் வேற ஒருத்தவங்க கிட்ட போகிறோம். இது மனித இயல்பு தான். ஏன் பணத்துக்கு நீ முக்கியத்துவம் கொடுக்குற அப்படிங்கிறது தான் இந்த பதிவு. இதை சொல்கிற கேளுங்க. முதலையே சொன்ன மாதிரி 4 விஷயங்க: காற்று, நீர், உணவு, உடை.
நான் வந்து பணத்தை உணவுன்னு தாங்க சொல்லுவேன். உணவு தேவைப்படும் போது மட்டும் உண்ணப்படும். தேவைக்கு அதிகமானால் அது விஷமாக மாறிடும். பணம் எப்பயுமே உங்களுக்கு தேவைக்கு மட்டும்தான் பயன்படுற மாதிரி இருக்கணுங்க. தேவைக்கு அதிகமாக இருந்து என்ன பண்ணுவீங்க? ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஒரு பெரிய மணற் சிறை மாதிரி செஞ்சு அதுக்குள்ளே வந்து உள்ளே போயிட்டு வெளியே வந்தால் அவர் மட்டும் பாஸ்வேர்டு வச்சு போகிற மாதிரி வச்சுருந்தார். அந்த மணற்சிறை உள்ள அந்த மணல் குகை மாதிரி ஒரு சிறை செஞ்சுருக்கிறாரு. அதுக்குள்ளே முழுவதும் பணம், முழுவதுமே பணங்க. அதுக்குள்ளே இவர் போயிருக்கிறாரு. எதிர்பாராத விதமாக அந்த கதவு அடைக்கப்பட்டுச்சு. அதுக்குள்ளே அவ்வளவும் பணம். ஆனால் அந்த பணத்தை சாப்பிட முடியாமல், சுவாசிக்க காற்றின்றி, அருந்துவதற்கு நீரின்றி இறந்தார். அளவுக்கு அதிகமாக சாப்பிட முடியல அவரால், இறந்துட்டார். அதை தான் சொல்கிறேன், பணத்தை உணவோடு தான் நான் ஒப்பிடுவேன். அளவாக சாப்பிட்டு, அளவாக பணத்தை பயன்படுத்தி, அளவாக வாழ்ந்து நிம்மதியாக இருக்கிறான் பாருங்க, அவன் தான் கோடீஸ்வரன். தேவைக்கு அதிகமாக சொத்து சேர்த்து, அங்கே சேர்த்தி, இங்கே சேர்த்தி, அங்கே அதை வச்சு இதை வச்சு யாருக்கும் கொடுக்காம. எல்லாரும் சொல்லுவாருங்க, பணம் வந்து ஆக்சிஜன் மாதிரி, பணத்தை சுவாசிச்சுட்டே இருக்கலாம் அப்படின்னு. அப்படின்னீங்கன்னா அந்த பணத்தை வச்சு உங்கள் ஆக்சிஜனை வாங்க வேண்டியதானே, பணத்தை வச்சு உங்களோட உயிரை வாங்கிக்க வேண்டியதானே. என்னுடைய வாழ்க்கை கருத்தில் அன்பு, கருணை, நேர்மை இது சுவாசிக்கிற காற்றாகவும், உண்மை, உழைப்பு அதை குடிக்கிற நீராகவும், உடை உடுத்துகின்ற உடையை கல்வியாகவும், பணத்தை உணவாகவும் வைத்துக்கொள் அப்படிங்கிறது தாங்க. பணம் என்றைக்கும் ஒரு உணவாக உனக்கு தேவைப்படும் பட்சத்தில் அது தேவையாக ஏற்றுக்கொண்டால் நீ பணத்தை மதிப்பாய், பணம் உனக்கு ரொம்பவுமே இருக்கும். பணத்துக்கு பின்னாடி ஓட வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஆக்சிஜன் மாதிரி இருக்க வேண்டியது அன்பு, கருணை, இரக்கம், நேர்மை. யோசனை பண்ணி பாருங்க, ஒருத்தங்க எல்லாத்துக்கிட்டையும் அன்பாக இருந்திருக்கிறாரு அப்படின்னா அவர் எவ்வளோ ஜெயிச்சிருப்பாருன்னு. நம்ம அப்துல் கலாம் ஐயாவை எடுத்துக்கோங்க, பணமாக வச்சுருந்தாரு. நம்ம காமராஜர் ஐயாவை எடுத்துக்கோங்க, பணமாக வச்சுருந்தாரு. நேர்மை, உண்மை, உழைப்பு, கருணை, அன்பு, பணியாற்றுதல், இதெல்லாம் தாங்க. இவங்க கிட்ட பணம் இல்லைங்க, இன்றைக்கும் அவங்களுக்கு நம்ம சல்யூட் அடிக்கிறோம். இதே பணம் வச்சுருந்த நிறையா பேர்த்த எடுத்துக்கோங்க, எத்தனையோ கோடீஸ்வரங்கள் எடுத்துக்கோங்க, அவங்களோட வாழ்க்கை வரலாறுல பாருங்கள், வாழ்க்கை வரலாறு எடுத்து பாருங்கள், ரொம்ப டஃப்புங்க. பணம் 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 பணம்னு பணத்தை மட்டும் ஓடினவங்க எல்லாரும் கடைசியில் பணம் வாழ்க்கை இல்லைன்னு சொல்லிட்டு முடிச்சிருப்பாங்க. ஆனால் அப்துல் கலாம் ஐயா, காமராசர், இனியும் நிறைய தலைவர்கள் எளிமையாக வாழ்ந்தவங்க. மிகவும் எளிமையாக வாழ்ந்து பணத்திற்கு முக்கியத்துவம் தராமல் மனித நேயத்திற்கும் தன்னுடைய கடமைக்கும் கல்விக்கும் சமுதாயத்திற்கும் முக்கியத்துவம் கொடுத்து வாழ்ந்த இவங்க. எனக்கு தெரிஞ்சு இவங்கெல்லாம் பிரின்சிபலாக வந்துங்க காற்று, அவங்க சுவாசித்த காற்று, கடமை, நேர்மை, சமுதாய பணி, நம்மளுடைய சமுதாய தொண்டு அப்படின்னு இருந்திருக்குங்க. பணம் அவங்களுக்கு பயன்படுத்துகிற உணவாக தாங்க இருந்திருக்கும். கல்வி அவர்கள் உடுத்திய உடையாக இருந்திருக்குங்க. காமராசர் ஐயா வெள்ளைக்கு வெள்ளை போட்டிருந்தாரு அப்படின்னா, நம்ம அப்துல் கலாம் ஐயா அழகான ஒரு ட்ரெஸ் பண்ணியிருந்தாருன்னா, கல்வி தாங்க அந்த உடை. கல்வி அப்பா அழகாக கொடுக்குங்க. கல்வியை உடையாக பயன்படுத்துங்க. உடை இல்லாதவனை பார்த்தால் அருவருக்கத்தக்கும். உடை இல்லாதவர் உங்களுக்கு தெரியும். உடையை கல்வியாக யோசிங்க. இந்த பதிவுடைய முடிவு என்ன அப்படின்னீங்கன்னா, உணவு, காசு. எப்படி அளவுக்கு அதிகமாக நம்மளால் சாப்பிட முடியாதோ, அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டு இறந்து விடுவோம், ஜீரணம் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி தாங்க காசு. எல்லாரும் சொல்லுவாங்க, காசு இல்லாமல் எதை பண்ணுவியா, காசு இல்லாமல் பேசிடுவியா, காசு இல்லாமல் நடக்குமா அப்படின்னு. காசு இல்லாமல் எல்லாம் நடக்கும். காசு நிறையா வச்சுருக்கிறவங்க கிட்ட கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க, என்கிட்ட இப்போ இருக்கிற காசை வச்சு இது எதையுமே என்னால் வாங்க முடியல. சும்மாங்க. இந்த சமுதாயத்தில் ஒருத்தர் சொல்கிறதவையே வச்சுட்டு எல்லாருமே யோசிக்கிறோம், காசு இருந்தால் என்ன வேணால் பண்ணலாம், காசு இருந்தால் என்ன வேணால் பண்ணலான்னு. பொய்யுங்க. நீங்கள் எல்லாத்து மனசுலேயும் இடம் பெறணும், நீங்கள் எல்லாத்துக்கும் வழிகாட்டியாக இருக்கணும் அப்படின்னீங்கன்னா அதுக்கு காசு மட்டும் சத்தியமாக உங்களுக்கு 200% சொல்கிறேங்க, காசு மட்டும் உங்களுக்கு வழி காட்டாது. இன்றைக்கி நீங்கள் காசு கொடுத்ததுனால வாங்கிட்டு போனவங்க நாளைக்கு வேற ஒருத்தவங்க காசு கொடுத்தோன்னா அவங்க பின்னாடி போயிடுவாங்க. ஆனால் ஒழுக்கம், உண்மை, நேர்மை, மனிதாபிமானம், சமூக தொண்டு அப்படின்னு நல்ல பழக்க வழக்கங்கள் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னீங்கன்னா என்றைக்குமே நீங்கள் தான் ராஜா. உங்கள் பின்னாடி ஆசாமிகளே இருக்க மாட்டாங்க, சாமி தான் இருப்பாங்க. எல்லா செயலையும் அழகாக நடத்தி கொடுத்துட்ருப்பாங்க. ஸோ உங்ககிட்ட நான் எல்லாத்தையும் கேட்குறது, காசை ரொம்ப பெரிய விஷயமா நினச்சிடாதீங்க. காசு அவ்வளோதான், சாப்பாடு அவ்வளோதான். ஆனால் சுவாசிக்கிறதுக்கு மூச்சு, குடிக்கிறதுக்கு நீர், இது ரெண்டும் இல்லாமல் நினச்சி பாருங்கள். உணவு இல்லாமல் கொஞ்ச நாள் வாழ்ந்துடலாம், உடை இல்லாமல் கொஞ்ச நாளாக வாழ்ந்துடலாம். ஆனால் காற்று இல்லாமல் ஆனால் நீர் இல்லாமல், அப்போ காற்றையும் நீரையும் நம்ம வந்து பணமாக நினைக்கிறத மாற்றுங்க. யாராவது உங்களுக்கு அது பணம்னு சொன்னாங்கன்னா அது பணம் இல்லைன்னு சொல்லுங்கள். Have a nice day. இது உங்கள் மோகன்.